ஹலோ, நான் தான் உங்கள் thottakalai thozhi பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, வருடம் முழுவதும் காய்க்கக்கூடிய பட்டுக்கோட்டை பலாவில் ஒட்டுக்கட்ட போகிறோம். அதுக்கு முன்னால் முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் ஒரு டாஸ்க் இருக்கு. ஸோ அந்த டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக காய்க்கக்கூடிய ரொம்பவும் டேஸ்டான, இதுக்கு ஈடு இணையே இல்லாத இந்த பட்டுக்கோட்டை பலா வெரைட்டி உங்களுக்கு கிஃப்டாக வழங்கப்படும். First place, second place, third place எல்லாம் கிடையாதுங்க. இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ற அத்தனை பேருக்கும் தான். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, டாஸ்க்கை வின் பண்ணுங்க. என்ன ஒட்டுக்கட்ட போறோம்னு சொல்லிட்டு இப்படி பந்தல் போட்டிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஸோ இந்த பந்தல் எதுக்காக அப்படின்னா, ஒட்டுக்கட்டுறது பொதுவா தாய் மரத்தை வந்து உயரமா வளர விடாமவே கீழே வச்சிருப்பாங்க. நிறைய வெட்டி வெட்டி விட்டுருப்பாங்க. கீழே உள்ள பிரான்ச்சஸ்ல ஒட்டு கட்டுவாங்க. பட் இங்க வந்து உயரமா வளர்ந்துடுச்சு. ஸோ அந்த வளர்ந்ததுல நிறைய கிளை இருக்கு மேல. ஸோ அந்த கிளையெல்லாம் நம்ம ஒட்டுக்கட்டுறது கீழே வளைச்சோம் அப்படின்னா உடஞ்சிரும், முறிஞ்சிரும். அதனால பந்தல் அந்த கிளையோட ஹைட் அளவுக்கு பந்தல் போட்டிருக்காங்க. இப்போ அந்த பந்தல் மேல இந்த கிளைய கரெக்டா வளைச்சு ஒட்டு கட்டுறாங்க. நம்ம சேனல்ல போடுற வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸா பார்த்துட்டு வர்றவங்களுக்கு நம்ம grafting ஹீரோவை தெரியும். நம்ம ரவி அண்ணா government farmல முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஒட்டு முறையில நிறைய செடிகளை உற்பத்தி பண்றதுல நம்ம ரவி அண்ணா எக்ஸ்பர்ட். அவங்க தான் உங்களுக்கு இன்னைக்கு பட்டுக்கோட்டை பலாவுல ஒட்டு கட்டி காட்டுறாங்க. பலா வந்து எப்போதும் சீசனுக்கு தான் காய்க்கும். ஆனா பட்டுக்கோட்டை வெரைட்டி, அதாவது பட்டுக்கோட்டை ஊரு கிடையாது, இதோட வெரைட்டி நேம் பட்டுக்கோட்டை பலா. இந்த பட்டுக்கோட்டை பலா மட்டும் வருஷம் ஃபுல்லா காய்ச்சிட்டே இருக்கும். இந்த பட்டுக்கோட்டை பலாவுடைய டேஸ்ட் தேனை விட தித்திப்பா இருக்கும். நிறைய வீடியோஸ்ல நான் இதை பத்தி சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம ரவி அண்ணா வந்து ரொம்ப கிளியரா இந்த வீடியோல ஒட்டு கட்டுறதை உங்களுக்கு காமிக்க போறாங்க. இது போல கிளை இருந்துச்சுன்னா ஒரு கிளைக்கு நூறு பலா செடி நம்மளுக்கு கிடைக்கும். இனிமே நான் எதுவும் சொல்ல தேவையில்லை, ஏன்னா ரொம்ப கிளியரா உங்களுக்கு பலாவில எப்படி ஒட்டு கட்டுறது அப்படிங்கிறத உங்களுக்கு அண்ணா காமிக்க போறாங்க. வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லா பாருங்க.
சணலை கொஞ்சம்
அதுதான்
இங்கே காட்டுங்கண்ணா, அதை நீங்கள் எப்படி சீவிருக்கீங்கன்னு இங்கே காட்டுங்க. ஆ
இது எடுத்துக்கலாம், இது எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
அப்பப்போ அப்படி இதாக.
அப்புறம் இந்த காய்ச்ச கண்ணில் எடுத்து கட்டுறதாயே
ஆ, கீழே என்னமோ ஒரு பேர் சொல்கிறாங்க, என் வாயிலே வரல.
ரூஸ்டா.
அதுக்கு ரூட் ஸ்டாக்கில் அதுக்கு கத்திரியோட ஒரு வெரைட்டி பேர் சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதில் மேலே வந்து மணப்பாறை வச்சு கட்டுறாங்க. நம்ம எப்போதும் குறுக்கோட்டு பண்ணுறோம்ல, அதே மாதிரி சின்ன பிஞ்சு கண்ணா இருக்குது, போட்டு கிளிப்பு போடுறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
வருஷம் ஃபுல்லாக காய்க்குது.
ஃபுல்லாகவே காய்க்காது. இந்த ஒரு வெரைட்டிஸ் மட்டும் தான் வருஷம் வருஷம் காய்க்கும்.
எப்பயுமே காய்க்கும்.
ஆ, வருஷம் ஃபுல்லாக காய்க்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல.
கிடைக்காது.
அதான் இது எப்படியும் ஊரில் கொண்டு போய் ஒன்று வச்சிடணும்.
சாப்பிட நல்லாயிருக்கும். ம் இந்த நறுக்க வெட்டி இந்த கண்ணை எடுத்து வேண்டியதுதான்.
ம் ம் அது நம்ம டெய்லி அங்கே இருக்கணும், தண்ணி ஊற்றணும். என்னடா நீ ஒட்டு கட்டுறியா?
நான் விட்டு
சொல்லு. ஆ, சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. நான் ஒட்டு கட்ட போகிறேன் பாருங்க அப்படின்னு.
நான் தான் பெரிய ஹைட்ல. ஐயோ, உனக்கு அங்க சொல்லி தரணுமா? ஏன் சொல்லி தரணுமா?
ம்
நான் நைட்டு அண்ணனுக்கு ஒன்பது மணிக்கு மேலே அடிக்க யோசிச்சுக்கிட்டே அப்புறம் ஃபோன் அடித்தேன்.
ஆ
இந்த சப்போர்ட்டாவுக்கு எல்லாமே அந்த அம்மா பேசுனாங்களா, அவங்க யாருன்னு தெரில, அது ஏதோ மாற்றி சொல்லிட்டாங்களா வெரைட்டியை.
ஆ ஆ
அதனால இவங்க சொன்னாங்க, ரவியண்ணனுக்கு தான் எல்லாம் தெரியும், நீ கேளுன்னாங்க. தூங்கியிருப்பாங்களேன்னு சங்கடப்பட்டு அப்புறம் அடித்தேன்.
வச்சிருந்தா நான் பெரிய
ஒரு பதினோரு மணி அவங்க படுக்க தூங்குறதுக்கு தூங்க மாட்டாங்க.
ம் ம்.
முயற்சி பண்ணு. முயற்சி
நீங்க எத்தனை வருஷம் நான் இந்த மாதிரி ஒட்டு கட்டிட்டு இருக்கீங்க?
முப்பது வருஷம் கட்டேன்.
முப்பது வருஷம் ஒட்டு கட்டுறீங்களா?
சரி, எடுத்துக்கோ.
இப்போ நம்ம வீட்டில் வந்து நீங்க ஒட்டு கட்டிட்டு போனீங்கல்ல, அதுக்கப்புறம் மேடம் வந்து இப்போ பெரிய ஆளாயிட்டாங்க. ஃபுல்லா கண்ணை ஒட்டு கட்டி சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ஆ
nursery யில் கொண்டு போய் கொடுத்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ சரி சரி.
சரி.
இது
கட்டு.
அச்சியே ஒரு கண்ணு எண்பது ரூபான்னு வாங்கிக்கிறாங்களாம்.
ஆ
ஆ இல்லை யார் லேயரிங் பண்றாங்க நாங்க.
ம் ம்
அம்மா, எங்க மேம் சொல்லியிருக்காங்க, புளிய மரத்துல போய் நின்னா பேய் வந்து அஹ், பிடிக்குமா?
என்னடா? ம் ம் ம்
ஆமாம்.
ஆமா.
புளியா மரம், நவா மரம் இதுக்கெல்லாம் இதுல எல்லாம் வரும் பேய்.
அது வந்து அஹ், மூச்சு விட முடியாதா?
ம் ம்
இதுலேயே இதுலேயே வந்து இன்னொரு விட்டு இருக்கு.
ம் ம் ம்
பலாவிலே வந்து இப்போ கட்டுற நெருக்கோட்டு கட்டுறோம்ல, இன்னொன்று வந்து ஏரி லேயர்,
நெருக்கோட்டு. ஆ ஆ அது
ம் அதுவும் போகும்.
ஏரி லேயர் போடுறது.
ஓ
அதாவது ரவுண்டில் அப்படியே ரவுண்டாக பட்டி எடுத்துடுறது.
ஆ வச்சு அது பலாவுலையும் அது பண்ணலாமா?
நடுப்புற போட்டு ஒரு மாசு இது களிமண் இருக்கு பார்த்தீங்களா, அருமையாக வருது.
ம்
வேர் இறங்குதா?
ஆமாம் ஆமாம், இதுதான் பண்ணுறது.
இறங்கு வேறு.
ஏழு லைனும் வருது.
ஆ நான் ஒரு இன்னொரு நாள் பண்ணி காட்டுங்க.
ம் ம்
என்னைக்காச்சும் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கப்ப.
அது நாங்கள் அது மாதிரி தான் கட்டணும்.
ம் ம் ம்
இந்த அணில் பிச்சு எரிஞ்சிருச்சு எல்லாம் பேப்பர்லாம்.
ஆ ஆ ஆமாம்.
அணில் இருக்கு பத்தியாலா, அது மேலே ஏறி ஏதோ பொட்டணம் தான் இருக்குன்ட்டு
யா திங்கிறதுக்கு இருக்குன்னு நினச்சிட்டு அணில் பண்ணிடுது.
ஆ எல்லாத்தையும் பேப்பரை கட்டி கட்டி இருக்கோம்னு எல்லாம் அவுத்து உதறி.
அம்மா, புகையா இருங்கம்மா.
எங்க ரெண்டு பேரும் ஏன்டா வருது பாரு.
புகழி அந்த
இதாட்டு உட்காந்துருக்கலாம் அதுல கட்டையில அம்மா பார்த்துட்டு வருவாங்களா அதெல்லாம். இது பார்த்தா உட்காந்தாங்க.
நீங்க எது ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி தெரியல, பயமா இருக்குது.
காய் கட்டுங்க.
ம்.
கட்டி இருக்கு பாரு. அது பலகை இருந்து போட்டா நல்லா இருக்கும்.
ஆமா.
நல்லா சாரத்தை கட்டி பலகை போட்டு
ஆ.
இதில் வந்து இப்போ இந்த இந்த ஏரியாவில் வந்து பிகே ஒன்று பிகே ரெண்டுன்னு சப்போட்டா இருக்குது.
ம். ஓ.
இதில் வந்து ஒரு அஞ்சு காய் நான் பறித்தரேன் உங்களை சேர்ந்தாங்க.
ஆ.
அதை பழுக்க வைங்க.
ஆ.
பாலா நீங்கள் சொன்னீங்களா, பாலா பழம் பாலா சப்போட்டா, அதையும் ஒரு அஞ்சு காய் பறித்து தரேன் பாருங்கள்.
ஆமா. ஆ. ஆ.
இதை பழுக்க வச்சு சாப்பிட்டு சுவை எதுன்னு பாருங்கள்.
சரிங்க அண்ணா.
அதான் இருக்கும். இது இருக்கே இருக்கு.
ஆ. பாலானா கிரிக்கெட் பாலை சொல்றீங்களா?
பாலா பாலா அதை எடுத்து ஒரு பாலா ஒன்று, கிரிக்கெட் பால் ஒன்று, கிருதி பாதி ஒன்று, துவார் பொடி ஒன்று, நாலு வெரைட்டிஸ் இருந்துச்சு.
பாலான்னு தனி. ஆ. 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 ம் ம் ம்.
எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. மூணு இருக்குது.
சப்போட்டாவிலே அந்த வெரைட்டி சொன்னது.
ஆ.
ஆ
அப்போலேருந்து இருந்தது இங்கே.
அப்ப அந்த பாலா வெரைட்டியோட பாலாவே ஒட்டு போடலாம்.
பாலா தான் அருமையாக இருக்கும்.
பாலா தான்
அதோட பாலாவே ஒட்டு போடலாம்.
பாலா விட்டு போகிற பாலா தான் போடணும்.
ஆ.
இப்போ இழுப்பே போட்டது தப்பு அது.
ஆ. ஆ.
ம் இழுப்பே போட்டாங்க, நம்மளுடைய சுவை கிடைக்கல அதில்.
சுகம் இல்லாம போயிடும்.
ம்.
ம் இப்போ என்னென்னு கேட்டால் பாலா உங்களுக்கு விதை கிடைக்கலங்கிறதால இழுப்பே போடுறாங்க, இழுப்பே போடுறாங்க.
கிடைக்கலங்கிறதுக்காக இழுப்பையில போடுறாங்க.
அதுக்கு முன்னாடி விரையாவே இங்கே கொண்டு வருவாங்க மூட்டை மூட்டையா.
பாலா? ஆ ஆ
ஆ
வாழைப்பழம் இல்லை இந்த இது மாதிரி இருக்கும், வேப்ப மரம் இருக்குல்ல,
ஆ ஆமாம் ஆமாம், சின்ன சின்னமாக இருக்கும்.
வேப்பம்பழம் மாதிரி இருக்கும், சின்ன சின்னதாக வேப்பம்பழம் மாதிரி.
அதே மாதிரி இருக்கும். திங்க அருமையாக இருக்கும்
இங்கேயும்
டேஸ்ட்டாக இருக்குமா?
பார்க்குறதுக்கு.
ஆ டேஸ்ட்டாக இருக்கும்.
திங்கலாம், பழம் திங்கலாம்.
ஐயே
ஆ ஆ
ஆனால் வாயில் பிடிச்சிக்கிறோம் பால்.
அந்த பால் ஒட்டும் அப்படியே வாயில.
ம் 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 ம்.
ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் திங்கிறதுக்கு.
அப்போ இங்கேயே ஒரு பாலா மரத்தை உற்பத்தி பண்ணிடலாம் விதைக்காக.
பாலா மரம் நாலு மரம் கிடக்குது, ஏழு கிடக்குது.
உற்பத்தி இருந்துச்சு. அங்கே அங்கே வேலி ஓரத்தில் இருக்கு.
இருக்கா?
ஒரு பழம் இருக்குது.
பழம் இருக்கா?
அணில்
குரங்கு சாப்பிட்றோம்.
பிராணிகள் எல்லாம் பிராணிகள் அடிக்கிறது
அணில் அணில் சாப்பிட்றோம்.
ஆனால் பாலா மரம் இருக்கு. ஆனால் விதைக்கு வேணும்ல, விட்டா தானே இருக்கும்.
இருக்கு இருக்கு. விதைக்கு எடுக்க முடியாது. ஆனால் பாலா மரம் இருக்குது.
ம் ம்
ஆனால் வந்து பழம் பழுக்குது, நம்மளுக்கு கிடைக்காது.
நம்மளுக்கு கிடைக்காது.
ஆ
எல்லாம் பிராணிகள் சாப்பிட்டு அடி.
அது இப்போ வெட்டா வருஷத்துல இருந்தால் நம்ம போய் பார்க்கலாம் பண்ணலாம்.
ம் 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 ம்
அந்த வேலி ஓரத்தில் இருக்கு, மோட்டார் ஓரத்தில் அங்கிட்டு போகிறதும் இல்லை. இப்போதானே சுத்தம் பண்ணியிருக்கு. அப்போ முன்னாடி எல்லாமே காடாக தானே கிடந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போதான் இதெல்லாம் சுத்தம் பண்ணியிருக்கு.
இந்த நாய்க்குட்டியை வெட்டினரி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் காலை கட்டிட்டு வர சொல்கிறாங்க. இனிமேல் சரியாகுமா? எத்தனை நாள் ஆச்சு இந்த அடிபட்டு?
இதை
ஆ
இது ஒரு மாதம் மேலே ஆகுது.
ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிட்டா.
ஒரு மாதம் ஆயிடுச்சுல்ல, அப்போவே காயத்தோடவே கொண்டு போய் நேராக வச்சு கட்டியிருக்கணும்.
இது இது எங்கே கிடந்துச்சுன்னு தெரியல. நேத்தான் இங்கே வந்திருக்கு.
நேத்தா நம்ம இதுக்கு வந்துச்சா?
ஆ நேத்தான் இங்கே வந்திருக்கு. எங்கே கிடந்துச்சுன்னே தெரியல. இது என்னமே கொண்டு போய் நம்ம ஆ
நேராக காலை கொண்டு வர்றதுன்னு தெரில, பாவமாக இருக்கு.
பாவமாக இருக்கு.
சீதாவை எதோட ஒட்டு கட்ட போறீங்க?
இந்த அவர் எது கட்டலாம் ம் ம் பாரு. ஆ சரி, அதில் தான் கட்டுறதா இதில் தான் கட்டுறதா கட்டணும்னு சொல்கிறேன். இங்கே வந்து இங்கே வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை அங்கே கட்டணும்.
ம். நீங்களே பாருங்க, இந்த ஒரு கிளைய வளைச்சி ஒட்டு கட்டினதுல நம்மளுக்கு நூறு பலாச்செடி கிடைச்சிருக்கு. இதுவே விதை மூலமா நம்ம உற்பத்தி பண்ணும்போது அது வளர்ந்து காய்க்கிறதுக்கு ஏழு வருஷம் ஆகும். ஆனா இது ரெண்டு டு மூணு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு காய்க்க ஆரம்பிச்சிரும். இன்னொன்னு விதை பலாவை விட இது போல ஒட்டு பலா வந்து ரொம்பவும் ருசியா இருக்கும். அப்ப பட்டுக்கோட்டை பலாவுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, சுவையோ சுவைன்னு சொல்லலாம். இது போல graftingல இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா பலாவுல இல்ல எந்த செடியிலையோ ஒட்டு கட்டி அதை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோஸ் ஆர் வீடியோஸ் அனுப்புங்க. அனுப்புற அத்தனை பேருக்கும் இந்த பட்டுக்கோட்டை பலா வெரைட்டி ஒட்டுக்கண்ணு கிஃப்டா வழங்கப்படும். இது போல இன்ட்ரெஸ்டிங்கான thottakalai videos பார்க்கணும்னா நம்ம thottakalai thozhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai thozhi. டாடா.